ஹாய் நெல்லை மக்களே, இன்னைக்கு வைரமாளிகை இப்தார் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் ஒர்த்துள்ள இந்த இஃப்தார் பாக்ஸில் பத்துக்கும் அதிகமான வெரைட்டி கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம் பார்க்கலாம். ரெண்டு டேட்ஸு, கொஞ்சம் நட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில், சுட சுட மட்டன் கஞ்சி, நல்லா வாசமாக ரொம்ப காரம் இல்லாமல் நல்லா மைல்டாக இருந்துச்சு. காரசாரமான சால்னா மிக்சிங் பரோட்டா கேட்கவே வேண்டாம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து மட்டன் பிரியாணி, வைரமாளிகையோட ரெகுலர் மட்டன் பிரியாணி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு டீசெண்டான குவான்டிட்டியில் இருந்துச்சு. மட்டன் பிரியாணிக்கு எண்ணெய் கத்திரிக்காவும் தயிர் பச்சடியும் கொடுத்துருந்தாங்க. இஃப்தாரோட சேர்த்து டின்னரும் முடிச்சிடலாம், அந்த அளவுக்கு குவான்டிட்டி எல்லாமே நல்லா இருந்துச்சு. அடுத்து கஸ்டர்ட் புட்டிங், கஸ்டர்ட் புட்டிங்கோட டெக்ஸ்சர் அண்ட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அடுத்து ஃப்ரூட்ஸில் apple, pineapple, green apple, papaya, pomegranate எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அடுத்து மலாய் சிக்கன் ரெண்டு பீஸ் கொடுத்துருந்தாங்க. இது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வைரமாளிகை போகும்போது மிஸ் பண்ணாமல் இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க. மலாய் சிக்கனுக்கு மயோ டிப் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சிக்கன் சமோசா. இஃப்தார் பாக்ஸ்னாலே கொஞ்சம் மினி சைஸில் தான் இருக்கும். இந்த சமோசா வந்து நல்லா பெருசாகவே இருந்துச்சு. ஆயில் அதிகமாக இல்லாமல் கோல்டன் ப்ரௌனில் நல்லா கிறிஸ்பியாகவே இருந்துச்சு. அடுத்ததாக என்னோட ஃபேவரட் ஷவர்மா கொடுத்துருக்காங்க. சிக்கன் ஷவர்மா மீடியம் சைஸில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல கூலிங்கான ரோஸ் மில்க்கு, ஃபினிஷிங்க்கு ஸ்வீட். இஃப்தார் பாக்ஸோட அரேஞ்ச்மெண்ட் அண்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. மட்டன் பிரியாணியில் ரெண்டு பீஸோட டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. ஃபோர் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். நோன்பு முழுவதுக்கும் ஒரே மெனு இல்லாமல் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மெனு கொடுத்துட்ருக்காங்க. டெய்லி இஃப்தார் மெனு தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஸ்டால வைரமாளிகை பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி சரௌண்டிங்கில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வைரமாளிகையோட இஃப்தார் பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.